பில்லி சூனியத்தை ஒடிக்கும் பெண் தெய்வம் இருக்கிற இடம். பில்லி சூனியம் அப்படிங்கிறது எப்படி சொல்றது, இது எப்படியாவது சரியாயிராதா, இல்லை நமக்கு இது மாதிரி ஏதாவது பாதிப்பு இருக்கா, இதனுடைய தாக்கம் அதிகமா இருக்கே, இதுல இருந்து நம்மை மீட்டு கொடுப்பது யாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் பாதிக்கப்பட்ட பெருமக்களுக்காக நான் அறிஞ்ச ஒரு தெய்வத்தை, சக்தி வாய்ந்த தெய்வத்தை நண்பர்கள்ட்ட, அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அந்த தாய் இருக்கிற இடம், அந்த தாயோட சக்தி, அந்த தாய்க்கும் பில்லி சூனியத்துக்கும் எப்படி, அந்த தாய் பில்லி சூனியத்தை எப்படி சரி பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறத உண்மையான நிகழ்வுகளை அடிப்படையில அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, பில்லி சூனியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மனுஷனை சத்தியமான வழியில நடந்தாலும் அந்த மனுஷனை புண்படுத்தி ரணப்படுத்தி அதை அவர் ஒரு எதிர்மறை சக்திகளால சுகம் கொண்டு இருக்கிற எல்லாத்தையும் அழிச்சு அதுல மகிழ்ச்சி அடைகிற ஒரு தீய சக்தி தான் அந்த பில்லி சூனியம் செய்வினை போன்ற சக்திகள். சரி, இதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, நம்ம குலசாமியில இருக்கிற பெண் தெய்வம் தான். அந்த பெண் தெய்வம் எப்படி அப்படின்னா எல்லா கும்பலையும் இருக்கும். முதல்ல ஒரே ஒரு விஷயம் மட்டும் அன்பர்கள் புரிஞ்சுக்கணும், நம்ம கும்பலையே அந்த இந்த சாமிகள் இருக்குங்க. இது போன்ற தீய சக்திகள்ல இருந்து நம்மளை காத்து கொடுக்கிற சாமி நம்ம கும்பலையே இருக்கும், நம்ம குலதெய்வத்துக்குள்ளேயே இருக்கும். ஏன் குலசாமி அப்படின்னா இதுக்கு தான், இது போன்ற தீய வினைகள்ல இருந்து நம்மளை காத்து கொடுக்கறதுக்கு தான் நம்மளுடைய குலதெய்வம். இருபத்தோரு தெய்வம் இருக்கும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு அதிகாரம். ஒரு தெய்வம் மழையை கொடுக்க, ஒரு தெய்வம் நல்ல ஒரு வறட்சியை நீக்கி நல்ல விவசாயத்தை பெருக்கி கொடுக்க, ஒரு தெய்வம் இது போன்று பில்லி சூனியம் செய்வினைகள்ல இருந்து தாம் பிள்ளைகளை காத்து கொடுக்க, இன்னொரு தெய்வம் நல்ல ஒரு கல்வியை கொடுக்க, இன்னொரு தெய்வம் நல்ல ஒரு வீரத்தை கொடுக்க, இன்னொரு தெய்வம் நல்ல ஒரு பாதுகாக்கும் ஒரு சக்தி திறனை கொடுக்க, உடல் ஆரோக்கியத்தை கொடுக்க, இது போன்று ஒவ்வொரு அதிகாரங்களையும் கொண்டதுதான் நம்மளுடைய குலதெய்வம். அப்படி நம்ம குலதெய்வத்துல இருக்கிற ஒரு சாமி தான் இந்த பில்லி சூனியத்தை ஒடிச்சு நம்மளை காத்து நிக்கிற தெய்வம் யாரு அப்படின்னா தாய் தொட்டிச்சி. யாரு? தாய் தொட்டிச்சி. தொட்டிச்சி அம்மை. ரெண்டு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ஆத்தா, அந்த தாயிட்ட நமக்கு கிடைக்கிற ஒரு பெரும் சக்தி என்ன அப்படின்னா, முதல் சக்தி கல்வி. நமக்கு நல்ல ஒரு கல்வியை, என் பிள்ளை சரியா படிக்கலைங்க, எனக்கு சரியா அந்த கல்வி திறன் இல்லை, சிந்திக்கிற திறன் இல்லை, பயிலும் திறன் இல்லை, புதுசா அது எதுவாக இருந்தாலும், அதாவது படிக்கிற படிப்பாக இருந்தாலும் செய்கிற தொழிலாக இருந்தாலும் சிந்தனை ஆற்றல் சார்ந்து இருக்கிற எல்லாத்துக்கும் அந்த தாய் தொட்டிச்சியோட அந்த சக்தி, அந்த அருளாசி கிடைச்சிச்சு அப்படின்னா நாம் அதுல சிறந்து விளங்குவோம். படிக்கிறதா, அதே சமயம் தொழில் செய்யறதா, சிந்தனை ஆற்றல்ல சிறந்து விளங்குவோம். இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, பில்லி சூனியம் செய்வினை ஏவலை ஒடிச்சு மண்ணுல புதைக்கிற தெய்வம் அந்த தாய் தொட்டிச்சி. எல்லாத்துக்கும் தெரியுமான்னு தெரியல. தொட்டிச்சி அம்மே நிறைய எல்லைகள்ல தலைமை தெய்வமாகவும் இருக்கு, பரிவார தெய்வங்களாகவும் இருக்கு, காவல் தெய்வங்களாக. எப்படி சொல்றது அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க. அந்த தாயோட தொட்டிச்சியோட கையில என்ன இருக்கும் அப்படின்னா, ஒரு கையில அந்த தாமரை பூவும் மண் மற்றொரு கையில மந்திர சுவடி. எப்படி மந்திர சுவடி? அந்த மந்திர சுவடி எதுக்கு தெரியுமா? தாம் பிள்ளைகளை காக்க. அந்த மந்திர சுவடியில என்ன இருக்கும் அப்படின்னா, அந்த தாயி இந்தந்த பிள்ளைகளுக்கு, என் பிள்ளைகளுக்கு பிள்ளையா அந்த சுவடியில இருந்து ஒரு சுவடி எடு, அதுல என்ன இருக்கு அத இந்தா அப்படின்னு வாரி இறைக்கிறது. பிள்ளையா செய்வினையா ஏவலா அந்த மந்திர சுவடுகள்ல கட்டு இருக்கா, கட்டை உடைக்கணுமா? அதே சமயம் தீய வினை செய்தவர்களை கட்டணுமா? சத்தியத்துக்கு எதிர்வா எதிரானவர்களுக்கு அவர்கள் தகுந்த பாடம் கற்கணுமா? தவறான வழியில போய் சத்தியமான மக்களை துடிக்க துடிக்க கலங்க கதிகலங்க செய்கிற மக்களுக்கு தண்டனை கொடுக்கணுமா? அப்படிங்கிற அந்த தாய் நீதிபதியா விளங்குறவங்க தான் அந்த நம்ம தாய் தொட்டிச்சி. ஒரு அரசியலமைப்பு சட்டம், அந்த சட்டம் இருக்குல்ல, எப்படி மக்களுக்கு நல்ல நீதியை சத்தியத்தை பெற்று கொடுக்குமோ அது போன்று அந்த தாய் கையில இருக்கிற அந்த மந்திர சுவடு, அதுல இருக்கிற மாந்திரிகங்கள் பிள்ளிகளையும் சூனியங்களையும் செய்வினைகளையும் ஏவல்களுக்கும் மருந்து அந்தது அந்த அம்மா கையில வச்சிருக்க மந்திர சுவடு. அப்ப அந்த சுவடு ஒவ்வொரு சுவடிகள்லையும் அந்தந்த அந்தந்த தீய வினைகளுக்கு எதிர்வினை என்ன, கட்டுக்கு எதிர்கட்டு என்ன, இம்மந்திரத்துக்கு எதிர்மந்திரம் என்ற எல்லா சகல வித்தைகளையும் சகல சா சா எப்படி சொல்றது அப்படின்னா அறிவுபூர்வமான அந்த மாந்திரிகங்கள் எல்லாமே அந்த தாய் அந்த மந்து கையில வச்சிருக்க, இடது கையில வச்சிருக்க அந்த மந்திர சுவடியில இருக்குமா. அப்ப இப்ப புரியுதா ஏன் நம்ம கும்பல பெரும்பாலான எல்லைகள்ல தொட்டிச்சி இருக்கு அப்படின்னா, முதல்ல ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நம்ம குலசாமி நம்மளுக்காகங்க. குலசாமியை செய்யறதுக்கெல்லாம் ஒரு சில பேர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ரொம்ப வருத்தப்படுவாங்க. கோவில்ல போய் கும்பிடுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க, தெய்வத்துக்கு வழிபாடு பண்றதுக்கே அதெல்லாம் எப்படிப்பான ஆயிரம் பேர் குறுக்க இருப்பாங்க. ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நாம நம்ம சாமியை வலிமைப்படுத்தல, நாம நம்ம சாமியை சரியா வணங்கல அப்படின்னா அதனால பாதிக்கப்பட போறது நாம தான், அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட மக்கள் தான். இது போன்று தொட்டிச்சியம்மா இருக்கு.
இது மாதிரி இருக்கு பிள்ளைகளையும் சூனியங்களையும் இது போன்ற தீ வினைகளையும் காத்து நிக்கிற அந்த தாய் இருக்கு. அந்த தாயை நான் எடுத்து வணங்காம, அந்த தாய்க்கு செய்யறதை கொண்டு செலுத்தாம, அந்த தாயோட அந்த சக்தியை மேம்படுத்தாம நான் இருந்தேன்னா தாய் பேசாது, தொட்டிச்சு பேசாது. அந்த அம்மா கையில வச்சிருக்க மந்திர சுவடுகள் எல்லாமே வீண், பிரயோஜனமே இல்லை. அப்ப அந்த தாயை பேச வைக்க, அந்த தாயை மகிழ்ச்சி அடைய செய்ய யார் காரணமா இருக்கணும்னா அந்த குலமக்கள் தான் காரணமா இருக்கணும். இது அந்த தாய் தொட்டிச்சி அம்மனுக்கு மட்டுமல்ல, எல்லா குலதெய்வங்களுக்குமே. ஏன் அப்படின்னா அந்த குலதெய்வங்கள் அதற்கானது அல்ல, அந்த குலதெய்வங்கள் நமக்கானது, மக்களுக்கானது. அந்த தெய்வத்தோட சக்தியை மேம்படுத்தணும், சக்தியை வளப்படுத்தணும், விழாக்களை எடுக்கணும், தெய்வத்துக்கு தேவையானதை நிறைக்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும். குலதெய்வம் எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த கும்பல கோடி சனம் அந்த குல மக்கள் இருந்தாலும் அந்த கோடி சனத்தையும் காத்து நின்றோம். அந்த எல்லை ஒரு எல்லை தான் கோடி சனங்களையும் காத்து நின்றோம். அப்ப இந்த எல்லையை நாம எப்படி வச்சுக்கிறோம்? சரி, பதிவுக்கு வருவோமே. சரிங்க, தொட்டிச்சி அருமை பெருமை தெரியும் இல்லைங்க. எங்களுக்கு நிறைய தீய வினைகள் சாட்டி எடுக்குதுங்க, எங்களுக்கு நிறைய இழப்புகளுங்க, நிறைய நாங்களுக்கு பித்து பிடிச்ச மாதிரி இருக்கு, மனசுக்கு மனசுக்குள்ளேயே புலம்புற மாதிரி இருக்கு. நிறைய இழப்புகள், நிறைய தீய வினைகள், நிறைய காம சிந்தனை, இது போன்ற தீய சக்திகள் எங்கள் மேல் சத்தியமான வழியில நிக்கிற எங்களுக்கு பெரிய இடைஞ்சலை கொடுக்குறாங்க. ஐயா, நாங்க யார்கிட்ட போறது, எங்களை யாரு காக்குறதுன்னு தெரியாம கண் விழி பிதுங்கி நிக்கிறோம்னு சொல்ற மக்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்றேன், நீங்க எங்க அலையவனா எங்க அலையவனா, ஆறுபடை வீடுகள்ல ஒரு வீடாக இருக்கும் பழனி தண்டாயுதபாணி இருக்கார்ல, அந்த எல்லையில அவருடைய அந்த மலையோட அந்த அடிவாரம், அந்த கீழே அந்த நுழைவு வாசல் பக்கத்துல இடதுபுறம் அந்த தாய் தொட்டிச்சி அம்மை பரிபூரணமா பார்க்க கண்ணழகா பேரழகா அந்த முகத்துல அந்த சக்தி, அந்த சிலையை பார்க்கும்போது நான் சொன்னதை நீங்க உணர்வீங்க. பழனி போற பெருமக்கள் எல்லாருமே நீங்க போகும்போதே அந்த நாம அந்த அந்த போக்குவரத்து அங்கிருந்து நாம இறங்கி நம்ம அடிவாரத்துக்கு போன உடனே கீழே இந்த பக்கம் யானை பாதைக்கு போற வழியில அங்க முன்னாடி அந்த மலையை பார்த்து இருக்கான் அந்த அம்மா தொட்டிச்சி அம்மா. அதை ஒட்டி ஒரு விநாயகரும் இருப்பார். அந்த தொட்டிச்சி அம்மாவை நீங்க போய் அங்க போய் வணங்குங்க, உங்க குறைய சொல்லுங்க, தாயே எனக்கு இப்படி இருக்கு. அதாவது குலதெய்வம் இல்லாத மக்களுக்கு சொல்றேன், குலதெய்வம் இருக்கிற மக்கள் அந்த எல்லையில இருக்க தொட்டிச்சியை வளப்படுத்தினாலே அந்த அம்மா உங்களை காத்து கொடுத்துரும். எங்க குலசாமிக்குள்ள தொட்டிச்சி இல்லைன்னு சொல்ற பெருமக்களுக்கு சொல்றேன், பழனி போகும்போது அந்த அந்த யானைப்பாதைக்கு போற வழியில இடது பக்கம் அந்த தாய் தொட்டிச்சி அம்மன் இருக்கும். சிங்காரமா உய்யாரமா இப்படி அந்த அம்மா முகத்தை பார்க்கும்போதே தெரியுங்க, இருக்கிற எத்தனை வினைகளாக இருந்தாலும் அந்த முகத்திலிருந்து வர்ற அந்த பார்வை விளக்கி கொடுத்துருங்கிறது. அந்த அம்மா முகத்துல ஒரு ஒளி, ஒரு வெளிச்சம், ஒரு பவ்யம், ஒரு பவன், ரொம்ப அழகா அந்த அம்மாவோட அந்த இடத்துல காட்சி இருக்கும். அதை நீங்க பார்க்கும்போது நீங்க உணர்வீங்க.
அந்த அம்மாட்ட முறையிடுங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட பிள்ளைகளாக, சூனியமாக, ஏவலாக, செய்வினையாக, எந்த அச்சாட்ட அசலாட்ட எதுவாக இருந்தாலும் அந்த பழனி தண்டாயுதபாணி அவருடைய காலடி, அந்த மலை, அந்த கிரிவலம், அந்த பாதையில இருக்கிற அந்த தாயிட்ட நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த அம்மா பார்த்துக்கிறோம். அதே சமயம் அந்த நீங்க வைக்கிற குறைய கேட்கிற மேல இருக்கிற அப்பன், ஆறுபடை அப்பன், அந்த பழனி தண்டாயுதபாணி முருகன், பேரழகன், கந்தன், கடம்பன், கதிர் வேலை, தமிழ் கடவுள், அவர் பார்த்துக்கிடுவார், அவர் பார்த்துக்கிடுவார். அங்க மட்டும் நீங்க போயிட்டு அந்த தாயையும் முருகனையும் பரிபூரணமா பார்த்து இறங்குங்க. உங்ககிட்ட இருக்க எல்லாத்தையும் ஒரு வீட்டை தண்ணி ஊத்தி கழுவி சுத்தம் பண்ணா எப்படி சுத்தமாமோ அது மாதிரி அம்புட்டி அள்ளி வாரி இறச்சிட்டு போயிடும், அள்ளிட்டு போயிடும். தாய் காத்துக்கிறோம், நம்பிக்கையோட போங்க. இது போன்று யாராவது பாத்திய பாதிக்கப்பட்டிருந்த மக்கள் அந்த தாயை வணங்குங்க. அந்த அம்மாவோட அந்த இடத்த, அந்த தொட்டிச்சியம்மன் இருக்கிற இடத்த நான் ஏன் சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, கண்ணுக்கு தெரியாம நம்மை சுற்றி இருக்கும் ஒரு சில வினைகளை களை எடுக்கணும், அதை பிடுங்கி எறியணும் அப்படின்னா இது போன்ற பெண் தெய்வத்தோட சக்திகள் தான். அந்த தெய்வத்துக்கு தான் அந்த வித்தை தெரியும், அந்த மாந்திரிக சுவடுல தான் அது இருக்கும். அந்த அம்மா பார்வை கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த அம்மா எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம். நாம எதையுமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையான உள்ளத்தோட நம்ம போய் தெய்வத்துக்கு நம்ம வணங்கினாலே போதும், நம்ம கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் ஒடிச்சு எரிஞ்சு மண்ணுல புதைக்குங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இக்கணத்துல அந்த பழனி, அந்த தண்டாயுத பாணி, அந்த ஆறுபடை அப்பனையும் வணங்கி, அந்த அம்மா அந்த எல்லையில இருக்கிற அந்த தாய், அந்த தொட்டிச்சி அந்த அம்மாவையும் பரிபூரணமா வணங்கி இந்த பதிவை இது போன்ற தீய வினைகளால் பாதிக்கப்பட்டும் இருக்கும் மக்களுக்கு அந்த தாயோட காலடி ஒரு மா மருந்து, அந்த தாயோட கையில இருக்கிற அந்த மந்திர சுவடு ஒரு மா மருந்துன்னு எல்லா அன்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.